என்னங்க, இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்ல போறேங்க. இது வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்குங்க. பாருங்க, எல்லாத்து வீட்லயுமே ஃப்ரிட்ஜ் இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் பாருங்க, காய்கறியெல்லாம் நம்ம கவர்ல போட்டு வைக்கிறோம். மற்றபடி உணவுப் பொருட்கள் எல்லாம் பாருங்க ஓப்பன்லயே வச்சிருப்பாங்க. இதனால என்னன்னா கெட்ட பாக்டீரியாலாம் நிறைய இருக்குங்க. இந்த பாக்டீரியா வராம தடுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, வெங்காயத்தை வந்து ஃப்ரிட்ஜில் 4 மூலையும் கட் பண்ணி வைக்கணுங்க. இப்போ நீங்க நினைக்கலாம், வெங்காயம் வச்சா அந்த வெங்காயம் ஸ்மெல் வருமில்ல அப்படின்னு. அப்ப நீங்க என்ன செய்யறீங்கன்னா, அந்த வெங்காயத்தோட ஒரு எலுமிச்சை பழத்தை 4ஆ கட் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு அந்த கெட்ட வாடையும் வராதுங்க, பாக்டீரியா பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்குங்க, செஞ்சு பாருங்க. முருங்கைக்கீரை சூப் செய்யறேன் இல்லைங்களா, சூப் செய்யும் போது 2 சவுண்ட் விட்டு அதை வடிகட்டி குடிச்சாலே போதுங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த முருங்கைக்கீரை வந்து அரைப்பாங்கங்க. அந்த மாதிரி அரைச்சு செய்யும் போது என்ன ஆகுன்னா கசப்பு வருங்க. முருங்கைக்கீரை அரைக்காம அப்படியே சவுண்ட் விட்டு ஃபில்டர் பண்ணி குடிங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் நீங்க எந்த சாம்பார் வச்சாலுமே என்ன செய்யறீங்க அப்படின்னா, வீட்டில் அரைச்ச சாம்பார் தூளோட ஒரு நாம்பல் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க. அந்த சாம்பார் வந்துங்க ரொம்ப டேஸ்டா மணமா இருக்குங்க. அதே மாதிரிங்க நீங்க சாம்பார் தாளிச்சு கீழே இறக்கி வச்ச உடனேவே என்ன செய்றீங்கன்னா, ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்கி பாருங்க, அந்த சாம்பார் அவ்வளோ மணமா இருக்குங்க. சாம்பார் கெடவும் கெடாதுங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னாங்க, பாருங்க, மளிகை பொருள் வாங்குறோம் இல்லைங்களா, ரவை, கோதுமை மாவு, மைதா இதெல்லாம் வாங்குறோம் இல்லைங்களா, அதை வாங்கி நம்ம சம்பளத்தில் விற்கும்போது அந்த சம்பளத்தில் என்ன பண்றீங்கன்னா ஒரு 7-8 கிராம் போட்டு வச்சிருங்க. புழு வராது, வண்டு வராதுங்க, வாசனையா இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் பாருங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே உபயோகமா இருக்குங்க. நிறைய பேர் பாருங்க மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குதுங்கிறாங்க. இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா, நார்ச்சத்து நிறைஞ்ச பொருளை சாப்பிடணுங்க. நார்ச்சத்து நிறைஞ்சது அப்படின்னு பார்த்துட்டாங்க, நம்ம சாப்பிடக்கூடிய இதுல வந்து டெய்லி ஒரு கீரை இருக்கணுங்க. அதே மாதிரிங்க அவல் வந்து ரொம்ப முக்கியம், அதுவும் சாப்பிடணும். இன்னொன்று வந்துங்க சோளங்க, சோளம் சாப்பிடணும். சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் வந்துங்க ஈஸியாக கிடைக்கக்கூடியது, நம்ம செஞ்சு சாப்பிடக்கூடியது. இன்னொன்று பாருங்க, 10 நாளைக்கு ஒருக்கா என்ன செய்யறீங்கன்னா சோள தோசை போடலாம். அடை மாவு அரைச்சி போடும்போது இந்த மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்காதுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க.